Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஜய்க்கு விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. உடனே அஜய் வந்து ராகினி விஜய் அண்ணா தான் கால் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உண்மை சொல்லிட்டாலாம் சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக வேற லெவலில் தான் இருக்கும். வெண்ணிலா எங்கே இருக்கான்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் கால் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணு, ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களோட சந்தோஷமாக இருக்கவே கூடாது, அவங்களோட சந்தோஷத்தை நம்ம கெடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு பேசுன்னு சொல்கிறாங்க. உடனே அஜய் கால் பண்ணி சொல்லுன்றாங்க. உன் பொண்டாட்டி எங்கடா இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து ராகினி என் கூட தான் இருக்கான்றாங்க. ஆமா, காவேரியை வந்து அவ கூட்டிட்டு போயிருக்கா. எதுக்காக காவேரி வந்து அவ கூட்டிட்டு போனா, என்ன ரீசனுக்காக கூட்டிட்டு போனா? காவேரியோட முகத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. அவ எப்பவுமே அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அவ ஃபீல் பண்ணியிருக்கானா. உன் பொண்டாட்டி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கா. இதுக்கு மேல என்னுடைய ஒய்ஃப் கிட்ட அவ விளையாடுற வேலை வச்சுக்கிட்டா நடக்கிறதே வேற. சொல்லிவை போனா போகட்டும், உன்னுடைய மனைவின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லா விஷயத்துலையும் நான் அக்செப்ட் பண்ணி போயிட்டு இருக்கேன். இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா கண்டிப்பா என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து விஜய் கால் பண்ணி ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே ராகினி வந்து அப்படின்னா இப்போ வரைக்குமே விஜய்க்கு இவ இந்த விஷயத்த சொல்லலையா, அப்படின்னா இவ அந்த அளவுக்கு வந்து விஜயோட வாழ்க்கை விட்டு நம்ம போயிடுவோமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கா. காவேரிக்கு எப்படி நம்ம ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோமோ அதே மாதிரி விஜய்க்கும் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ராகினி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.